அருண் வீட்டை ஏல விட போறதா நீங்க சொன்னதா அருண் என்கிட்ட கிட்ட சொன்னா அது உண்மையா சார் ஆமா எப்படி சார் அவங்க சித்தி பத்திரமே அவங்க பேர்ல இல்லாம பணம் வாங்கிருக்காங்க பேங்க் எப்படி அவங்களுக்கு பணம் கொடுத்துச்சு ஏய் அங்க ஒரு தம்பி நிக்கிறா அவங்க கிட்ட நாம சித்தி பத்தி கேட்டு பார்க்கலாமா வா போலாம் சார் இந்த போட்டோல இருக்கிறவங்கள எங்கேயாவது பாத்துருக்கீங்களா சார் இந்த அம்மா பேரு சுசி இந்த அம்மா எங்க பேங்க்ல கடன் வாங்கிட்டு தலைமுறை அந்த லேண்ட் உரிமையாளரு தேடி அலைஞ்சுகிட்டே இருக்காரு ஆனா அந்த அம்மாவை கண்டுபிடிக்கவே முடியல என்ன அருண் சார் விட்டா பேங்குக்கே வந்து உங்க சித்தியோட போட்டோவை காமிச்சு இவங்க எங்கயாவது பாத்துருக்கீங்களா திரும்பி நின்னு அதான் வேற யாரும் நினைச்சு உங்ககிட்ட கேட்டேன் நாங்களும் இவங்களை தேடி சார் இன்னும் எங்க கண்ணிலே மாட்டல ஆமா சார் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊர்ல ஒரு இடம் விடாம தேடி பார்த்துட்டோம் இப்போ என்ன சார் பண்றது கவலைப்படாதீங்க அருண் சார் எல்லா பிரச்சனைக்கும் முடிவுன்னு ஒன்னு இருக்கு வெயிட் பண்ணுங்க உங்களோட பிரச்சனைக்கு கடவுள் ஒரு நல்ல முடிவா கொடுப்பாரு நம்பிக்கையோட இருங்க கையே இல்லாதவங்க கூட எவ்வளவு பேர் சாதிச்சிருக்காங்க காரணம் உங்களோட நம்பிக்கை நீங்க பாசிட்டிவா பேசுறது என் மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு சார் உங்கள மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளவங்களோட பழகுறதே எனக்கு பாக்கியம் சார் ஐயோ ப்ரோ அந்த அளவுக்குலாம் நான் ஓத்து கிடையாது சாதாரண மனுஷன்தான் நாம கல்லுல இருக்க சாமியை கும்பிடுறவங்க இல்ல கம்ப்யூட்டர் சாமியை கும்பிடுறவங்க நம்ம ஜென்ரேஷன்லாம் கடவுள கோயில போய் நேர்ல கும்பிட மாட்டாங்க வீடியோ கால் மூலமா தான் கும்பிடுவாங்க சூப்பரா பேசுறீங்க சார் நீங்க மட்டும் பேச்சு போட்டியில கலந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஹே ஷீலா சார் கிண்டல் பண்ணாத இப்பதானே சொன்னேன் அருண் என்ன ப்ரோனு கூப்பிடுங்கண்ணே அது என்ன சாரு மோருன்னு கமான் கால் மீ ப்ரோ ஓகே ப்ரோ தட்ஸ் இட் சரி ப்ரோ நான் கிளம்புறோம் ஓகே பாய் நானும் பேங்க்குக்கு போகணும் டைம் ஆயிடுச்சு பை வே அருண் ப்ரோ உங்க கல்யாண வேலை எல்லாம் எப்படி நடக்குது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காம சொல்லுங்க நான் பண்றேன் உங்களோட கல்யாண வேலையில நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண எப்பவுமே தயாரா இருப்பேன் கல்யாண வேலையா அதுவும் என்னோட கல்யாணமா என் கல்யாணத்துக்கு தான் நடக்கும் என்கிட்ட ஷீலா தான் சொன்னாங்க உங்களுக்கும் ஷீலாக்கும் மேரேஜ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு

ஒரு மண்ணாக்கிட்டியும் வேணாம் நீ ஏற்கனவே கொடுத்த லிஃப்ட்டில் நான் கீழே விழுந்து கிடக்கிறேன் இன்னொரு லிஃப்ட்டா ச்சே அடா என்னவ நாங்களே என்ன பண்றது நல்லது தானே பண்ணும் இவள் எதுக்கு டென்ஷன் ஆகி போறா ஒன்றும் புரியலையே ஹ நாம் வந்து லோன் வேலையை பார்ப்போம் அந்த சுசி தான் நம்ம வாழ்க்கையில பேய் மாதிரி வந்தான்னு பார்த்தா நான் ஷீலாவை எவ்வளவு நம்பின அவ்வளவு சுசி மாதிரி கேடு கட்டவளா இருக்காளே இவ்வளவு மோசமான கூடுவா நம்ம டிராவல் பண்ணோம் அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மள கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருப்பா ஏ சந்தியா இங்க இந்த சனியம் பிடிச்சவ எங்க இவாலும் மூஞ்சியும் இவ இவ எனக்கு பொண்டாட்டியா இவ சொன்னது மட்டும் என் சந்தியாவுக்கு தெரிஞ்சதுனா அவ மனசு என்ன பாடுபடும் இவ என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறத கிட்ட சொன்ன மாதிரி வேற யார் யார்கிட்டலாம் சொல்லியிருக்கான்னு தெரியலையே ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சா ஏற்கனவே எனக்கு பிடிக்காம இருக்கிற சந்தியா என்னை முழுசாக தலை முழுகிடுவாளே கடவுளே நீ தான் இந்த விஷயம் சந்தியா காதுக்கு போகாமல் பார்த்துக்கணும் என் காதலியும் வாழவை கடவுளே கடவுளை அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது கடவுளே எப்படியாச்சும் என் காதலை காப்பாத்து கடவுளே கடவுளே என்னோட காதலை நீ தான் காப்பாத்தணும் அருண் என்ன மன்னிச்சிடுடா பிளீஸ் அருண் நான் ஏன் தெரியுமா சுந்தர் கிட்ட அப்படி என்னது நான் மன்னிக்கணுமா அந்த இடத்துல கொல்லாம விட்டதுக்கு நீதான் என்ன மன்னிக்கணும் கொல்லாம விட்டுட்ட இப்ப நான் உன் மேல கொலை வெறியில இருக்கேன் கண்ணு முன்னாடி நிக்காம ஓடி போயிடு இல்ல ஒன்ன ஆட்டிச்சு சொல்ற அருண் இப்படி பண்ற ஒருத்தர் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருந்தாலும் ஏன் பண்ணாங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு கேட்கணும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் பொருள் காண்பது அறிவுன்னு சொல்வாங்க எவ்வளோ பெரிய நீதிபதியா இருந்தாலும் குற்றம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் தீர விசாரிக்காம தீர்ப்பு சொல்லவே கூடாது நீ ஒரு பக்கம் மட்டும் பார்த்துட்டு சுந்தர சொன்னதை மட்டும் கேட்டுட்டு ஏன் சைட் இருக்க நியாயத்தை கேட்காம என் மேல இவ்வளவு கோமா இருந்துக்கிட்டு என்ன அவாய்ட் பண்றது எல்லாமே தப்பா இருந்து நான் யார் அருண் சுந்தர மாதிரி இன்னைக்கு நேத்து வந்த ஃப்ரெண்டா நீ வாய் பேச ஆரம்பிச்சதுல இருந்து உன்னோட நீ என்ன பேசுறாண்ட பேசின உனக்கு என்ன திட்ட என்ன அடிக்க ஏன் கொள்றது கூட உனக்கு உரிமை இருக்கு நான் சொன்னது தப்புன்னு பட்டா என்ன கொன்னடு கொள்ள அருண் கொுடா கொள்ளு கொள்ளழு நெனை சத்தியமா சொல்றேன்டா எனக்கு அம்மா அப்பா தான் இல்லையே இருந்திருந்தா அவங்க மேல சத்தியம் பண்ணிருப்படா எனக்கு தெரிஞ்சு நீ மட்டும் தான்டா இருக்க நீயும் என்ன விட்டுட்டா

உன் மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் அப்படி சொல்ல வேண்டியதாயிடுச்சு அருண் உனக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா நீ எனக்கு தாலி கட்டலனா கூட பரவாயில்ல உன் கூட நான் குடும்பம் நடத்துறதுக்கு தயாரா இருக்கேன்டா ஏய் என்ன என்ன அவ்வளவு கேவலமான நினைச்சியா அது மட்டும் இல்லாம நான் உன் அந்த மாதிரிலாம் கற்பனை கூட பண்ணி பார்க்கல ஒன்னால எப்படி இப்படி பேச முடியுது முதல்ல கழிவு நீலடி எவ்வளவு பெரிய அழகிய முன்னாடி வந்து நின்னாலும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் எனக்கு சந்தியா தான் தேவதை

நானே சந்தியாக்கும் உனக்கும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் ப்ளீஸ் என்ன நம்புடா சரி ஷீலா நான் உன்னை மன்னிச்சிட்ட போதுமா இது போதும்டா என்ன நீ மன்னிச்ச பாரு அதுவே போதும் நான் வரேன்டா பார்த்திருக்கீங்களா சார் இவங்கள நான் நல்லா யோசிச்சு சொல்லுங்க சார் பார்த்திருக்கீங்களா இல்லம்மா பார்த்தது இல்லம்மா சார் எங்கேயாவது பார்த்தா கொஞ்சம் சொல்லுங்க ஆ சரிம்மா சார் சார் ஆ என்னம்மா

சண்டை போட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க அதுதான் இவங்களை தேடிட்டு இருக்க பரவாயில்லையம்மா நீ பெத்த அம்மாவை தேடுற மாதிரி தேடுற நீ நல்லா இருப்பம்மா சரிங்க சார் நான் வேற இடத்துல போய் தேடுற சரிம்மா நீ தைரியமா போ நீ தேடி வந்தவங்க கண்டிப்பா கடப்பாங்க

என்னதான் நீ செட்டில் ஆகவே விடலையே காலம் போன காலத்துல நான் முதற் கண்ணி பிறகு எனக்கு இந்த வயசான மாப்பிள்ளைய காட்டி அவன் முதற் கண்ணம் கூட இல்ல அவனுக்கு கல்யாணம் பண்ற வயசுல ஒரு பையன் இருக்கான் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்றதை விட்டுட்டு அவன் மகனை விட கொஞ்சம் மூத்த விழான என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிப்பட்ட என் புருஷன் கிட்ட இருந்து நான் சொத்த அடையணும்னு தானே ஆசைப்படுவேன் அந்த மாதிரி என்ன எனக்கு வந்தது என்னோட தப்பா இல்ல உன் தப்பா சொல்லு சொல்லு இது உன் குத்தம் தானே இது ஏன் குத்தமா உன் குத்தமா உன் குத்தமே தான் ஏன் குத்த எதுவும் இல்ல நான் அடிச்சு சொல்லுவேன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் புத்தி போய் நான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டதுக்கு நீ தான் காரணம் நான் மாற மாட்டேன் என்ன மாத்திக்கவும் மாட்டேன் அந்த அருண் என்ன கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டான் அவனை இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நான் என்ன பண்றன்னு மட்டும் நீ பாரு அப்படி நான் அருணுக்கு செய்ய போறது நீ எனக்கு செய்யற குத்தமா இருக்காது நான் அவனுக்கு செய்யற குத்தமா இருக்கும் அன்னைக்கு அந்த அருண் புரிஞ்சுக்குவான் இந்த மாற்று அந்த தாய் மாற மாட்டானு நான் இப்படி சொல்றதுக்கு வெக்கப்படல வேதனை படல ஏனா ஏ மூலமா இதெல்லாம் நீ தானே சொல்ற நீதான் என்ன சொல்ல வைக்கிற வரசாமி மறுபடியும் உன்ன வந்து நான் பார்த்து கும்பிடுவேன் அப்படி கும்பிடும் போது எனக்கு என் பழைய வாழ்க்கை வேணும் அத நிச்சயம் நீ எனக்கு கொடுக்கணும் நீ எனக்கு அதை குடுப்பங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய பேர் இருக்கு நான் வரட்டா